மன்னாரில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் போலீசாருக்கு முன்பாக நீதிமன்றத்திலே போலீசார் கடமை நிமித்தம் வளமையாக குழுமுகின்ற நேரத்திலே இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இது ஒரு படுமோசமான நிலைமை எடுத்து காட்டுகின்றது தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜேவிபி அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி படம் போடுவதை விடுத்துவிட்டு உண்மையாக நாட்டை கிளீன் செய்வதாக இருந்தால் குற்றவாளிகளை கிளீன் செய்ய வேணும் லஞ்ச மூலலை கிளீன் செய்ய வேணும் தொடர்ந்து வன்முறையில் ஈடுபடுகின்ற நபர்களை கிளீன் செய்ய வேண்டும் அதை விட்டுவிட்டு படம் காட்டுகின்ற செயற்பாடுகளில் மாத்திரம் ஈடுபட்டு கொண்டிருக்க கூடாது யாழ்ப்பாணத்துல மூன்று எம்பி இருக்கு அதில் ஒரு எம்பி கல்லை பிடிக்கிற நண்டு படம் காட்டுறார் கல்லை பிடிக்கிறது பிழை இல்லை ஆனால் அவர் கல்லை பிடிச்சு போட்டு போலீசாரை கண்டிப்பதாக சொல்லுகிறார் அவருக்கு விலங்குல இப்ப ஆட்சியில இருக்கிறது தாங்களா அல்லது வேறு ஆண்டு ஒரு எதிர்கட்சி மாறித்தான் ஜேவிபி செயற்பாடுகள் காணப்படுகிறது ஆட்சியில் இருப்பது தாங்கள் தான் என்பதை ஜேவிபி உணர வேண்டும் இன்னொரு எம்பி யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார் அவர் சொல்றார் காணாமலாக்கப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று யார் விடுதலை செய்யணும் நீங்கள் தான் விடுதலை செய்யணும் நீங்களானே அரசாங்கம் நீங்கள் அரசாங்கம் என்றதை மறந்து படம் காட்டிக்கொண்டு தெரிய ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால மக்கள் நம்பி ஒரு இடத்துல இருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சிங்கள மக்களுக்கு நன்மை செய்வதாக இருந்தால் முதலில் நாட்டை படுகொலைக்குள் தள்ளி கொள்ளை அடித்த ராஜபக்ஷ கைது செய்து சிறைக்குள்ளே அடைக்கணும் மஹிந்த ராஜபக்ஷ முதல் கோத்தபாய வரை சிறைக்குள்ளே தள்ளப்பட வேண்டும் மத்திய வங்கியை கொள்ளையடித்த ரணில் விக்ரமசிங்க கூட்டம் சிறைக்களிலே தள்ளப்பட வேண்டும் இத செய்தால் நீங்கள் சிங்கள மக்களுக்கு நல்ல தலைவர்கள் தமிழர்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்றால் தமிழத்த இனப் பிரச்சினைக்கு ஒரு தீர்வு தாங்கோ காணாமல்ாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்து என்று சொல்றதுக்கு ஒரு விசாரணையை சர்வதேச விசாரணையை நடத்துங்கோ அரசியல் கைதிகளை விடுவிयங்கோ அண்ணா நேற்று நீதியமைச்சர் அமைச்சர் சொல்றார் அரசியல் கைதிகள் என்று வெறுமே இல்லை என்று அப்ப மக்கள் உணர வேணும் அதுவும் ஜேவிபிக்கு வாக்களித்த தமிழ் மக்கள் கூலி குறுக வேண்டிய நேரம் இது ஜேவிபி சொல்லுது மிக ஆபத்தான ஒரு கூட்ட வெளியிடுகிறார்கள் எல்லாரும் வாங்கோ நாங்கள் உண்டாவோம் இதுல இருக்கிற சூட்சமத்தை எங்களோட மக்கள் விளங்கிக் கொள்ளணும் எழுபத்தஞ்சு லிட்டர் கோகோ கோலா இருக்கான்னு வைங்கும் பத்து லிட்டர் பச்சை தண்ணி இருக்கான்னு வைப்போம் எழுபத்தஞ்சு லிட்டர் கொக்கோ கோலா தான் சிங்கள மக்கள் இந்த நாட்டிலே அவ பெரும்பான்மையாக இருக்கிறான் பத்து லிட்டர் பத்து வீதமாக தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்று வைப்பான் இப்ப நாங்கள் உண்டாவோம் என்று எழுபத்தஞ்சு வீதமான கொக்கோ கோலாவோட பத்து லிட்டர் தமிழ் மக்களும் போய் கலந்தால் நாங்கள்லாம் கொக்கோ கோலாவா தமிழர்களுடைய அடையாளம் அழியம் இன அடையாளங்கள் அழியம் மொழித்துவ அடையாளங்கள் அழியம் இது எங்கட மக்கள் சிந்திக்காட்டி எங்கட இனத்தை எவராலும் காப்பாற்ற முடியாது ஆகவே மக்கள் சிந்திக்க வேணும் ஜேவிபி படம் காட்டுறதை விட்டுட்டு உங்கள் மக்களை பாதுகாங்க குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும்